லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் அறுபத்தி ரெண்டாவது வசனம் வாசிங்க.
அதற்கு இயேசு, கலப்பையின் மேல் தன் கையை வைத்து பின்னிட்டு பார்க்கிற எவனும் தேவனுடைய ராஜ்யத்துக்கு தகுதியுள்ளவன் அல்ல என்றார்.
ம் ம் தேவன் மீது தன்னுடைய கண்களை வைத்த எந்த ஒரு மனுஷனும் ரட்சிக்கப்பட்டு அவராலே கழுவப்பட்டு இரத்தத்தினாலே நீதிமானாக்கப்பட்டு பரிசுத்தாவியப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்டதான எந்த ஒரு மனுஷனும் திரும்பி பார்ப்பானே ஆனால் அவனுக்கு பரலோக ராஜ்யம் கிடையாது. இப்ப எதனால மனுஷன் பின்வாங்கி போறான்னு பொதுவாட்டி நீங்க பாருங்க, கஷ்டம் வந்தா, இல்ல நஷ்டம் வந்தா, இல்ல வாழ்க்கையில சோதனை வந்தா உடனே என்ன பண்றாங்க, பின்மாறி போறாங்க. தெரியல சிலுவைனா என்ன, தெரியல எதற்காக தேவன் சிலுவையில தொங்குனாருன்னு. பரலோகத்துல கொண்டு போய் சேர்ப்பதற்காகத்தான் தவிர இந்த உலகத்துல நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பதற்காக அல்ல. இந்த உலகத்துல நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்க வேண்டும்னு நினைச்சிருந்தா அவர் இந்த உலகத்துல ஒரு நூறு வருஷம் பூர்ணமாய் வாழ்ந்து பங்களாவுல பிறந்து பங்களாவுல இருந்து கடைசி சாகும்போது சிலுவையில மரிச்சிருக்கலாம். அப்படி இல்லை. இந்த உலகம் நமக்கு பாத்திரமானது அல்ல. இந்த உண்மையை நம்மளால ஏத்துக்கிட முடியல. ரெண்டு தீமோத்தேயு நான்காவது அதிகாரம் ஏழாவது வசனம் சொல்லுது, கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது போராட்டமான ஒரு வாழ்க்கை. அதே வசனம் சொல்லுது, கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஓடுகிற ஒரு ஓட்டம் உள்ள ஒரு வாழ்க்கை. இப்ப நீங்க என்ன பண்றீங்க? சோதனை வந்தா, வேதனை வந்தா, கஷ்டம் வந்தா சப்புனி உங்களுடைய வாழ்க்கையில இருந்துறீங்க, அப்படியே உட்கார்ந்துறீங்க. எலும்பு வரைக்கும் இல்லை, நடக்க வரைக்கும் இல்லை, ஓட வரைக்கும் இல்லை, உங்க ஆவிக்குரிய ஓட்டம் அப்படியே அடுத்த நொடி நிக்குது. ஆனா கிறிஸ்தவ வாழ்க்கைன்னு என்ன தெரியுமா? போராட்டமான ஒரு வாழ்க்கை. பவுல் அப்போஸ்தலர் சொல்லுறார், நல்லதொரு போராட்டத்தை போராடின. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நீங்க வந்து போராடணும். ஆவிக்குரியவர்கள் எதுக்கு ஒப்பிடுவாங்கன்னா, உலக பிரகாரமான சோல்ஜர்ஸ் கூட ஒப்பிடுவாங்க. சோல்ஜர்ஸை நீங்க பாருங்க, யுத்தம் இல்லாம இருந்தாலுமே காலையில நேரமா எழும்பணும், காலையில நேரமா எழும்பி ஓடணும், காலையில நேரமா எழும்பி சில பயிற்சிகளை செய்யணும். காரணம் என்ன? திடீர்னு யுத்தம் வந்தா கூட எழும்பி அவங்க உடனே அந்த யுத்தத்துக்கு ஆயத்தமாக வேண்டும் என்பதற்காகத்தான் ஆயத்தமா இருக்கு. இப்ப என்ன ஆகி போச்சு? எல்லாருக்கும் நிஸ்சாரம், உலகத்துக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை, உலகத்துக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை, நல்ல ஒரு தூக்கம், ஜெபம் கிடையாது, வேத வாசிப்பு கிடையாது, காத்திருப்பு ஆராதனை எல்லாம் சொல்லும்போது கசக்குது. வீடுகள் அப்பதான் இருந்து சமைக்கிறதும் அப்பதான் இருந்து பல காரியங்களை பண்றது. அப்ப சாத்தான் என்ன செய்யறான்? ஏதேனும் ஒரு விதத்துல வரான். வரும்போது அவங்களை எதிர்த்து நிக்க அவங்களுக்கு தெரியல. ஏன்? நீங்க ஆயத்தம் மட்டும் இல்லை, நீங்க ஆயத்தம் மட்டும் இல்லை. உங்க வாழ்க்கை எப்படி இருக்கு? சமைச்சு சாப்பிட்டு தூங்கி அங்க போய் இங்க போய் தேவையில்லாத காரியங்களை பேசி எல்லாருக்கும் நல்ல பிள்ளையாகி இப்படி இருக்கிறீங்க. திடீர்னு என்ன, அவன் ஆவியா இருக்கக்கூடியவன் மாம்சத்தோட வர மாட்டான். அப்ப எப்படி வாரான்னு தெரியாது. ஒரு பொறாமைங்கிற ஒரு ஒரு எண்ணத்தை போடுவான், ஒரு கசப்புங்கிற எண்ணத்தை போடுவான். நமக்கே தெரியாது ஏன் இந்த கசப்பான எண்ணம் வருது. நீங்க ஆயத்தமா இல்லை. ஏன் இந்த கெட்ட அசுத்த சிந்தனை வருது? ஏன் பாலியத்திற்குரிய மாம்சீகத்துக்குரிய இச்சைக்குரிய சிந்தனை வருது? காரணம் என்ன? உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நாட்கள்ல நீங்க காலையிலேயே ஆண்டவரை தேடல, அதுக்கப்புறம் தேவ சமூகத்துல இருக்கல, தேவனுக்கு பயந்து நடக்கல, நிசாரமா இருக்கிறீங்க. அப்ப என்ன ஆகுது? தேவையில்லாத சிந்தனைகள் எல்லாம் உள்ள வருது, அசுத்த எண்ணங்கள்லாம் வருது. அது உங்களை அலக்களிக்குது, பாவியிலும் படுபாவியா மாறுது.
கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது போராட்டமான ஒரு வாழ்க்கை. வாசிங்க.
நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன்.
ம் ம் யோசிங்க, ஒரு ஆவிக்குரியவனுக்கு போராட்டம் உண்டு. உங்களுடைய ஜீவன் எப்படி இருக்கு? சோதனையும் கஷ்டமும் நெருக்கம் வந்துன்னா அப்படியே அந்த ஆவிக்குரிய ஜீவித்தை உட்காருங்க. ஆள் எங்கய்யான்னு கேட்டா ஒரு முறுமுறு, நாங்க வந்து என்னத்தை கண்டோம். ஆவிக்குரிய வாழ்க்கை அப்படிதான் இருக்கும். நம்ம இந்த உலகத்திற்குரியவங்க கிடையாது. ஆனா என்ன, என்னதான் சோதனை ஆனாலும் என்னதான் நெருக்கம் வந்தாலும் இயேசுவே உம்மை விட்டு நான் என்ன செய்ய மாட்டேன், பின்வாங்கி போக மாட்டேன். எனக்கு நீர் தான் உண்டு. எனக்கு இந்த உலகத்துல எவ்வளவு பாடுகள் இருந்தாலும் எனக்கு தாங்க சகிக்க பலன் தார். அதான் உங்க ஜெபமா இருக்கும்.